வணக்கம், இது பீப்புள் இங்கிலீஷ் சீரிஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்? டே டு டே கான்வர்சேஷனுக்கு, நம்மளுடைய ஸ்போக்கனுக்கு யூஸ் ஆகிற மாதிரியான நிறைய ஃப்ரேசஸ் நம்ம தினம் தினம் கற்றுட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம கற்றுக்க போகிற ஃப்ரேஸ் கூட ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ஃப்ரேஸ். நம்ம சாதாரணமாக இந்த விஷயத்தினால எனக்கு இது மேலே இருக்கிற ஆசையே போயிடுச்சு, ஆர்வமே போயிடுச்சு, அது எனக்கு பிடிக்காமையே போயிடுச்சு இப்படி சொல்லுவோம் இல்லையா? இதை எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது அப்படின்னு கற்றுக்க போகிறோம். இதை இந்த மாதிரி சென்டென்சஸ் நம்ம எப்படி தான் இங்கிலீஷில் சொன்னோம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்களான்னா, அஃப்கோர்ஸ் நம்ம வந்து ஒரு ஃப்ரேஸ் தெரியாட்டி இங்கிலீஷில் அதை சொல்லவே முடியாது. நம்ம என்ன கன்வே பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதை சொல்லவே முடியாது அப்படிலாம் இல்லை. நம்ம இத்தனை நாள் வேறு வார்த்தைகளை யூஸ் பண்ணி ஒரு விஷயத்தை நம்ம சொல்லியிருப்போம் அப்படின்னா, அதுக்கான கரெக்டான ஃப்ரேஸை கற்றுக்கிறப்போ அன்னையிலேருந்து அந்த ஃப்ரேஸை யூஸ் பண்ணி பேச ஆரம்பிக்க வேண்டியது தான். நான் எல்லா ஃப்ரேஸையும் கற்றுட்டு தான் நான் பேச ஆரம்பிப்பேன் அப்படின்னா, நம்ம கற்று முடிக்கிறதுக்குள்ளே பாதி ஃப்ரேஸ் நமக்கு மறந்துடும். ஸோ நம்ம எதையெல்லாம் கற்றுக்கிறோமோ அது அப்பப்போ அப்படியே உங்களுடைய கான்வர்சேஷனில் யூஸ் பண்ணிகிட்டே இருங்க. சரி, இப்போ மீன் சாப்பிடணுங்கிற ஆசையே போயிடுச்சு அப்படின்னா, அந்த desire to eat the fish was gone அப்படின்னு சொன்னால் ரொம்ப ஆடாக இருக்கும். உண்மையில் இதை எப்படி சொல்லணும், நேட்டிவ் ஸ்பீக்கர்ஸ் இதை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, இதுக்கான phrase put someone off அப்படின்ற இந்த ஃப்ரேஸ். இந்த சம் ஒன்ன்றது என்ன? இப்போ எனக்கு அந்த ஆர்வமே போயிடுச்சு அப்படின்னா put me off. அவனுக்கு அந்த ஆர்வமே போயிடுச்சுன்னா புட் ஹிம் ஆஃப். அவளுக்கு அந்த ஆர்வமே போயிடுச்சுன்னா புட் ஹர் ஆஃப். இந்த மாதிரி நம்ம ப்ரொனவுன் இந்த இடத்துல நம்ம யூஸ் பண்ணுவோம். சரி, இப்போ இதோடைய ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும்? இதை சென்டென்ஸ்ல யூஸ் பண்றப்போ இந்த விஷயம் இந்த விஷயத்தினால எனக்கு இது மேல இருக்க ஆர்வமே போயிடுச்சு இப்படி சொல்லணும் இல்லையா? அதுக்கு நம்ம எது நம்மளுடைய ஆர்வத்தை குறைச்சிச்சு, எது நமக்கு வெறுப்பை ஏற்படுத்துனுச்சு, எதனால நமக்கு பிடிக்காம போணுச்சு அப்படின்ற விஷயத்த ஃபர்ஸ்ட் சொல்லணும். அதுதான் இந்த சென்டென்ஸோடைய சப்ஜெக்டே. அடுத்தது புட் யாருக்கு ஆஃப், அடுத்து வர்றது நவுன் இல்லைன்னா ஜெரண்ட். எது மேல உள்ள ஆர்வம் போணுச்சு அப்படின்றத நவுன் இல்லைன்னா ஜெரண்டா நம்ம இந்த இடத்துல சொல்லுவோம். இப்படி நம்ம ஸ்ட்ரக்சரை எக்ஸ்பிளைன் பண்றப்ப கூட உங்களுக்கு புரியாம போகலாம். பட் எக்ஸாம்பிள் பார்க்குறப்போ இது ரொம்ப சிம்பிள். இது நீங்க இந்த ஸ்ட்ரக்சரை தினம் தினம் யூஸ் பண்ணலாம், ரொம்ப சிம்பிளாக கூட யூஸ் பண்ணலாம். ஸோ எப்படிலாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்றத நம்ம நிறைய எக்ஸாம்பிள்ஸோட பார்க்க போகிறோம். ரெண்டாவது விஷயம், இந்த புட் சம் ஒன் ஆஃப்க்கு இன்னொரு அர்த்தம் கூட இருக்குது. அதுவும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு யூசேஜ் தான். அதையும் நம்ம இந்த வீடியோவில் கடைசியில் பார்க்கலாம். மூணாவது விஷயம், நேற்று வீடியோக்கான கொஷின்ஸ், சென்டென்சஸ், அதுக்கான ஆன்சர்ஸையும் நம்ம இந்த வீடியோட எண்டில் பார்க்கலாம். இப்போ நம்ம எக்ஸாம்பிள்ஸ் பார்க்க ஆரம்பிக்கலாமா? இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்த அந்த எக்ஸாம்பிளை தான் எடுத்துட்டு இருக்கோம். மீன் க்ளீன் பண்ணேன், அதனால இந்த மீன் சாப்பிடணுங்கிற ஆசையே போயிடுச்சு அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம். ஸோ ரொம்ப சிம்பிளாக மீன் க்ளீன் பண்ணேன், அதை ஃபர்ஸ்ட் சொல்லிடலாம். அந்த க்ளீன் பண்ண விஷயம்தான், அதுதான் எனக்கு அந்த மீன் சாப்பிடணுங்கிற ஆசையே போனது காரணம் இல்லையா? ஸோ அந்த வாட் அப்படிங்கிற இடத்துல அதை தான் நம்ம சொல்ல போகிறோம். இப்போ இதை இந்த சென்டென்ஸ் எப்படிலாம் சொல்லலாம், அப்படி வரிசையாக சொல்லலாம். ஸோ மீன் க்ளீன் பண்ணேன், I cleaned the fish. அது இட் என்னுடைய அந்த ஆசையே, அதனால எனக்கு அந்த ஆசையே போயிடுச்சு அப்படி நம்ம சொல்லணும். ஸோ எனக்கு தானே போணுச்சு, அப்போ மீ இல்லையா? It put me off. Moreover அது வந்து பாஸ்ட் டென்ஸ், அதனால நம்ம வெறுமனே புட் மீ ஆஃப்னு நம்ம சொல்லியிருக்கோம். இந்த இடத்துல ப்ரெசன்ட் டென்ஸாக இருந்துச்சுன்னா சப்ஜெக்ட் இட்டுன்னு இருக்கிறதுக்கு நம்ம இந்த இடத்துல புட்ஸ் மீ ஆஃப் அப்படின்னு நம்ம போட்டிருப்போம். பட் இது வந்து பாஸ்ட் டென்ஸ். அப்போ நான் இன்னைக்கு இன்னைக்கு மத்தியானம் மீன் க்ளீன் பண்ணதுனால இன்னைக்கு மத்தியானம் மீன் குழம்பு சாப்பிட்ற ஆசையே போயிடுச்சு அப்படி நம்ம சொல்கிறோம். So it put me off. அடுத்தது நவுன் இல்லைன்னா ஜெரண்ட்டு நம்ம சொன்னோம் இல்லையா? என்ன ஆர்வம் போணுச்சு? சாப்பிடணுங்கிற ஆசை. ஈட்டிங் the fish gravy, மீன் குழம்பு சாப்பிடணுங்கிற ஆசை, eating the fish gravy. I cleaned the fish and it put me off the fish gravy. அவ்வளோதான். I cleaned the fish and it put me off the fish gravy. இப்போ இதே சென்டென்ஸை நம்ம வேற மாதிரியும் சொல்லலாம். எப்படி சொல்லலாம்? நம்ம இப்போ ஒரு ஸ்ட்ரக்சர் சொன்னோம் இல்லையா? எது, what, put someone off, noun இல்லைன்னா ஜெரண்ட் அப்படின்னு ஒரு ஸ்ட்ரக்சர் சொன்னோம் இல்லையா? அதே ஸ்ட்ரக்சர்ல இதை சொல்ல முடியுமா அப்படின்னு பார்க்கலாம். மீன் கிளீன் பண்ணது மீன் குழம்பு சாப்பிட்ற ஆசையே போயிடுச்சு அப்படி நம்ம சொல்ல போறோம். அந்த கிளீன் பண்ணது தான் என்னோட ஆசையை போனதுக்கு காரணம். அப்ப கிளீனிங் the fish பாருங்க, நம்ம இந்த இடத்துல சப்ஜெக்டா வச்சிருக்கோம். சப்ஜெக்டா இருக்கணும்னா அது ஒரு நவுனா இருக்கணும், இல்லைன்னா ஜெரண்டா இருக்கணும். ஸோ இந்த இடத்துல மீன் சுத்தம் பண்ணது அப்படின்னு நம்ம வந்து ஜெரண்ட் ஃபார்ம்ல cleaning the fish put me off eating the fish, eating the fish gravy அப்படின்னு சொல்ல வேண்டியதுதான். Cleaning the fish put me off eating the fish gravy. Simple இல்லையா? இப்போ நீங்க பிகினரா இருந்தா ரொம்ப சிம்பிளான சென்டென்ஸ்லேருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைச்சீங்களான்னா அப்படி நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நீங்க சரியா சாப்பிடல, ஏன்டா சரியா சாப்பிடல அப்படின்னு கேட்டா, இல்ல எனக்கு அந்த வாடையாலே எனக்கு என்னமோ புடிக்காம போயிடுச்சு அப்படி சொல்றீங்க. நம்ம இந்த இடத்துல சாப்பிட பிடிக்காம போயிடுச்சுன்னு கூட சொல்லலை, எனக்கு பிடிக்காம போயிடுச்சுன்னு மட்டும் சொல்றோம். ஒரு கான்வர்சேஷன்ல நம்ம இப்படி மட்டும் சொல்லுவோம், ஆப்போசிட்ல இருக்கவங்களுக்கு புரியும் நம்ம என்ன சொல்றோன்றது. அதே மாதிரி இங்கிலீஷ்லயும் சொல்லலாம் இந்த ஸ்ட்ரக்சரை யூஸ் பண்ணி. இப்போ நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ரெண்டே விஷயம்தான். எது உங்களுடைய விருப்பத்தை குறைத்தது, எந்த விருப்பத்தை குறைத்தது, இந்த ரெண்டு விஷயங்களை தான் நம்ம இந்த சென்டென்ஸ்ல போட போறோம். இந்த இடத்துல எந்த விருப்பத்தை குறைத்ததுன்னு இதுல இல்ல, எது உங்களுடைய விருப்பத்தை குறைத்தது அது மட்டும் தான் இருக்கு. எது அது? The bad smell, அதான் சப்ஜெக்ட். எனக்கு பிடிக்காம போயிடுச்சு, put me off. The bad smell put me off, அவ்வளோதான். நீங்க இதே கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ணலாம். இந்த வாடையால எனக்கு சாப்பிட பிடிக்காம போயிடுச்சு, the bad smell put me off eating. இந்த வாடையால எனக்கு இந்த மீன் குழம்பு சாப்பிட பிடிக்காம போயிடுச்சு, the bad smell put me off eating the fish gravy. எப்படி நீங்க சின்ன சென்டென்ஸ்ல ஸ்டார்ட் பண்ணி அப்படி ஸ்ட்ரெச் பண்ணுங்க சென்டென்ஸை, கொஞ்சம் கொஞ்சமா அதுல எலமெண்ட்ஸை சேருங்க, வேர்ட்ஸை சேருங்க. அப்போ உங்களுக்கு லென்த்தி சென்டென்ஸை நீங்க கான்ஃபிடென்ட்டாக ஃப்ரேம் பண்ண முடியும். அதே மாதிரி அந்த சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சரும் உங்களுக்கு புரிப்படும். நீங்க இன்னைக்கு ஒரு ஃப்ரேஸை கத்துக்கிறீங்க அப்படின்னா இப்படி தான் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணணும். நீங்க ஒரு ஃபைவ் சென்டென்சஸ் ஓனாக ஃப்ரேம் பண்ணணும். ஒரு பேசிக் சென்டென்ஸ்லேருந்து இதுக்கு எப்படி சொல்லலாம், இதுக்கு எப்படி சொல்லலாம், ஒரு ஜஸ்ட் இதுக்கு ரொம்ப நேரம் ஆக போகிறது இல்லை.
ஒரு ஒன் ஆர் டூ மினிட்ஸ் நீங்கள் வந்து ஒரு ப்ராக்டிஸ் பண்ணீங்கனால உங்களுக்கு அந்த ஸ்ட்ரக்சர் அண்ட் அந்த ஃப்ரேஸ் வந்து உங்கள் ஞாபகத்தில் நிற்கும். இப்போ இந்த எக்ஸாம்பிள் பாருங்க. அவன் ரூடாக நடந்துக்கிறது எனக்கு அவனோட திரும்ப பேச பிடிக்காம போயிடுச்சு அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம். ஸோ அந்த இடத்துல what is the cause? அவனோட ரூட் பிஹேவியர். இப்படி நீங்கள் கேட்டு பாருங்க, உங்களுக்கு அந்த சென்டென்ஸ் ஈஸியாக புரிப்பட்டுரும். இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்? What is the cause? அவனுடைய rude behaviour, his rude behaviour. அப்போ அதுதான் சப்ஜெக்ட் இல்லையா? எனக்கு பிடிக்காம போயிடுச்சு, put me off. என்ன பிடிக்காம போயிடுச்சு? திரும்ப அவன்கிட்ட பேச பிடிக்காம போயிடுச்சு. ஸோ பேசுறதுங்கிறப்போ டாக் ஜெரண்ட் ஃபார்ம்னு சொன்னோம். Talking to him again. His rude behaviour put me off talking to him again. அவ்வளோதான். அந்த படத்தோட ரிவ்யூஸ், படம் பார்க்குற ஆசையே போயிடுச்சு எனக்கு. படத்தோட ரிவ்யூஸ்னால படம் பார்க்குற ஆசையே போயிடுச்சு அப்படி சொல்ல போகிறோம். So what is the cause? The bad reviews. எனக்கு ஆசை போயிடுச்சு, put me off. என்ன ஆசை போணுச்சு? படம் பார்க்குற ஆசை, வாட்சிங் the movie. The bad reviews put me off வாட்சிங் the movie. இப்போ இந்த சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர் ஈஸி ஆயிடுச்சு இல்லையா உங்களுக்கு? அந்த ரெஸ்டாரண்ட்ல ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும், அதனால எனக்கு அங்க எங்களுக்கு திரும்ப அங்க போகவே பிடிக்காம போயிடுச்சு அப்படி நம்ம சொல்ல போறோம். ஸோ எனக்கு பிடிக்காம போயிடுச்சு நம்ம நிறைய சொல்லிட்டோம், அதனால கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கலாம். எங்களுக்கு அப்படின்றதுனால புட் மீ ஆஃப்க்கு பதிலாக நம்ம புட் அஸ் ஆஃப் அப்படின்னு நம்ம சொல்ல போறோம். Right. So what is a cause? இந்த லாங் வெயிட், அங்கே ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வேண்டியிருக்கிறது. So the long wait at the restaurant put us off. எங்களுக்கு பிடிக்காம போயிடுச்சு, புட் அஸ் ஆஃப். என்ன பிடிக்காம போயிடுச்சு? அங்க போறதுக்கு, திரும்ப போறதுக்கு பிடிக்காம போயிடுச்சு. Going there again. The long wait at the restaurant put us off going there again. இது வந்து ஜென்ரலா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லுவாங்க. அவங்களுக்கு டீச்சரை பிடிக்காட்டி சப்ஜெக்டே பிடிக்காம போயிடும். அந்த சயின்ஸ் டீச்சரால அவளுக்கு அந்த சப்ஜெக்டே பிடிக்காம போயிடுச்சு அப்படி நம்ம சொல்ல போறோம். So what is the cause? That science teacher. அவளுக்கு பிடிக்காம போயிடுச்சு, புட் ஹர் ஆஃப். அவளுக்கு ஆர்வம் போயிடுச்சு, புட் ஹர் ஆஃப். அவளுக்கு ஒரு வெறுப்பை உண்டாக்கிடுச்சு, புட் ஹர் ஆஃப். எல்லாத்துக்கும் இதே தான். ஸோ அதனால அவளுக்கு ஒரு வெறுப்பாயிடுச்சு, அதனால அவளுக்கு ஆர்வம் போயிடுச்சு, அதனால அவளுக்கு ஆசை போயிடுச்சு. என்ன சொல்றதா இருந்தாலும் புட் ஹர் ஆஃப் தான். என்ன பிடிக்காம போயிடுச்சு? அந்த சப்ஜெக்டை படிக்க பிடிக்காம போயிடுச்சு இல்லையா? நீங்க வெறுமனே சப்ஜெக்டை பிடிக்காம போயிடுச்சுன்னு வேணாலும் சொல்லலாம், அந்த சப்ஜெக்டை படிக்க பிடிக்காம போயிடுச்சுன்னு வேணாலும் சொல்லலாம். ஸோ படிக்க பிடிக்காம போயிடுச்சுன்னா நீங்க ஸ்டடிங் த சப்ஜெக்ட்னு சொல்லுங்க, இல்லை வெறுமனே சப்ஜெக்ட்னு சொல்லுங்க, அவ்வளோதான். So that science teacher put her off studying the subject.
இல்லைனா the science teacher put her off studying the சப்ஜெக்ட்னு சொல்கிற மாதிரி the science teacher put her off the subject அப்படின்னு மட்டும் கூட சொல்லலாம். ஏன்னா அந்த சப்ஜெக்ட் பிடிக்காம போயிடுச்சு அப்படின்னு கூட சொல்கிறோம் இல்லையா? சரி, ரெண்டாவது விஷயம், இந்த இடத்துல நாம சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்ல இப்போ ப்ரெசன்ட்ல நடக்கிற ஒரு விஷயத்தை பத்தி நம்ம பேசிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம இந்த சப்ஜெக்ட் பாருங்க, சிங்குலர் இல்லையா? அப்போ puts her off, that science teacher puts her off studying the subject அப்படின்னு சொல்லிடுவோம். அதே மாதிரி ஒரு பையனுடைய மோசமான கையெழுத்து, ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இல்லைன்னா அதை ரீட் பண்ற ஆர்வமே நமக்கு போயிடும் இல்லையா? ஸோ அவனுடைய மோசமான கையெழுத்து ஆசிரியருக்கு அவனுடைய எஸ்ஸே படிக்கிற ஆர்வத்தையே குறைச்சிருச்சு, அதனால அவங்களுக்கு அதை படிக்கிற ஆர்வமே போயிடுச்சு அப்படின்னு நம்ம சொல்ல போறோம். So what is the cause? அவனுடைய பேட் ஹேண்ட் ரைட்டிங் இல்லையா? His bad hand writing. யாருக்கு இந்த இடத்துல ஆர்வம் போணுச்சு? ஆசிரியருக்கு. அதனால புட் the teacher of. என்ன ஆர்வம் போணுச்சு? அந்த எஸ்ஸே படிக்கிற ஆர்வம், reading the essay. His bad handwriting put the teacher off reading his essay. அவன் எப்ப பார்த்தாலும் குறை சொல்லிட்டே இருக்கிறது யாருக்குமே அவனை பிடிக்காம போயிடுச்சு, எல்லாருக்குமே அவனுக்கு பிடிக்காம போயிடுச்சு அப்படி நம்ம சொல்ல போறோம். ஒரு வியூவர் கூட கேட்டிருந்தார், குறை சொல்றதுன்னா என்ன அப்படின்ட்டு. கம்ப்ளைனிங், அவ்வளவுதான். நம்ம கம்ப்ளைண்ட் பண்றதா நம்ம குறை சொல்றதுன்னு சொல்றோம், அவ்வளவுதான். ஸோ அவன் குறை சொல்லிக்கொண்டே இருப்பது அப்படின்னா எப்ப பார்த்தாலும் கான்ஸ்டன்டா அவன் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருக்கான். அதனால his constant complaining, எல்லாருக்குமே அவனை பிடிக்காம போயிடுது. இது வந்து ஜென்ரலாவே நம்ம சொல்றோம், அதனால சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்ல சொல்றோம். His constant complaining அப்படின்றத சிங்குலராக தான் நம்ம கன்சிடர் பண்ணுவோம். ஸோ அதனால புட்ஸ் எவ்ரி ஒன் ஆஃப், எல்லாருக்குமே பிடிக்காம போயிடுது. His constant complaining puts everyone off, அவ்வளோதான். நான் ஒரு தடவை ஆர்டர் பண்ணேன், அவங்க டெலிவர் பண்ணுறதுக்கு ரொம்ப லேட் ஆனுச்சு. ஸோ அதனால திரும்பவும் அந்த வெப்சைட்லேருந்து ஆர்டர் பண்ணுறோம் பண்ணணுங்கிற ஆர்வமே இல்லாமல் போயிடுச்சு அப்படி நம்ம சொல்ல போகிறோம். ஸோ இந்த இடத்துல what is the cause? The delay in delivery. Delivery வந்து லேட் ஆனது, த டிலே இன் டெலிவரி. எனக்கு ஆர்வம் இல்லாமல் போயிடுச்சுன்னு தான் நம்ம சொல்கிறோம். அதனால put me off. எதுக்கான ஆர்வம் போயிடுச்சு? ஆர்டர் பண்ணணும், திரும்பவும் ஆர்டர் பண்ணணுங்கிற ஆர்வம் போயிடுச்சு. அதனால ordering from that website again. The delay in delivery put me off ordering from that website again. So இது வரைக்கும் நாம put me off இல்லை புட் சம் ஒன் ஆஃப்ங்கிறப்போ நமக்கு இது மேலே இருந்த ஆர்வமே போயிடுச்சு, ஆசையே போயிடுச்சு, பிடிக்காம போயிடுச்சு, வெறுப்பாயிடுச்சு, இப்படியெல்லாம் நம்ம சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா? இந்த புட் மீ ஆஃப்க்கு இன்னொரு அர்த்தம் கூட இருக்கு, புட் சம் ஒன் ஆஃப்க்கு இன்னொரு அர்த்தம் கூட இருக்கு. அது என்ன அப்படின்னா, ஒரு விஷயம் நம்மளுடைய கவனத்தை கலைக்குது, சிதைக்குது அப்படின்னு சொல்றதுக்கும், நம்மளை டிஸ்ட்ராக்ட் பண்ணுது அப்படின்னு சொல்றதுக்கும் இந்த ஃப்ரேஸை நம்ம ரொம்ப காமனாக ஸ்போக்கன்ல யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி யூஸ் பண்றப்போ எது நம்மளுடைய கவனத்தை கலைக்குது அப்படின்றத ஃபர்ஸ்ட் சொல்லணும். What is a cause அப்படின்றத ஃபர்ஸ்ட் சொல்லணும். எது மேல இருந்த கவனத்தை கலைக்குது அப்படின்றத நம்ம பின்னாடி சொல்லணும். ஸோ போன தடவை மாத்த அதே மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சர்ல தான் நம்ம யூஸ் பண்ண போறோம். எக்ஸாம்பிள் பார்க்குறப்ப இன்னொரு டீட்டெயில் கூட நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
அந்த லவுட் மியூசிக் அந்த பையனுடைய கவனத்தை கலைக்குது. எது மேல இருந்த கவனம்? படிப்புல இருந்த கவனத்தை கலைக்குது அப்படின்னு நம்ம சொல்ல போறோம். இந்த இடத்துல பாஸ்ட்ல இருக்கு, கலைத்தது அப்படின்னு இருக்கு, பாஸ்ட்ல சொல்ல போறோம். So what is the cause? The loud music இல்லையா? So the loud music put the student off. Put the student off. Off அப்படின்னாலே ஃப்ரம் மாதிரி தான். அதனால நீங்க இந்த இடத்துல இன்னொரு தடவை ஃப்ரம் his studies, படிப்பிலிருந்து அப்படின்னு இருக்கு, இருந்துன்னு இருக்கிறதுனால put the student off from his studies நம்ம சொல்லக்கூடாது. ஆஃப்னு வரப்ப திரும்ப ஃப்ரம் போடக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. So the loud music put the student off his studies, அவ்வளோதான். The loud music put the student off his studies. இப்போ அடுத்த எக்ஸாம்பிள் கூட பார்க்கலாம். நான் வேலை பார்க்குறப்போ நீ தயவு செஞ்சு பேசாதீங்க, இது எனக்கு என்னோட கவனத்தை கலைக்குது, சிதைக்குது அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம். நம்ம ஜென்ரலாக எனக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு நம்ம சொல்லுவோம். கவனத்தை கலைக்குதுங்கிறத நம்ம எக்ஸாக்டாக it is distracting me அப்படி கூட நம்ம ஜென்ரலாக சொல்ல மாட்டோம் இல்லையா? பட் ஸ்போக்கனில் இந்த மாதிரி சொல்லணுமானா அப்போ நம்ம அதுக்கு இந்த புட் மீ ஆஃபை ஈஸியாக யூஸ் பண்ணலாம். ஸோ நான் வேலை பார்க்கும்போது தயவு செஞ்சு பேசாதீங்க, please don't talk while I'm working. அது என்னுடைய கவனத்தை கலைக்குது. It puts me off, simple. It puts me off, அவ்வளோதான். அதே மாதிரியான இன்னொரு எக்ஸாம்பிள் தான். நம்ம வந்து இப்போ ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்கப்போ யாராவது இப்போ பேனாவால் டக் டக்குன்னு தட்டிட்டே இருந்தா, நீ பேனாவை தட்டுறதை கொஞ்சம் ஸ்டாப் பண்றியா, எனக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரியே எனக்கு என்னுடைய கவனம் கலையுது, it puts me off அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம். அஃப்கோர்ஸ் இந்த இடத்துல இன்னும் கூட நம்ம வந்து சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் இல்லாமல் ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸை கூட யூஸ் பண்ணலாம். அஃப்கோர்ஸ் நம்ம டைம் பீயிங் நடக்கிறது, ரைட் now நடக்கிற ஒரு விஷயம் அப்படின்னாலே நம்ம ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸை யூஸ் பண்ணாதான் இன்னுமே கரெக்டாக இருக்கும் இல்லையா? ஸோ அதுதான் நம்ம பண்ண போகிறோம். பேனாவை தட்டுறதை நிறுத்து. Stop tapping your pen, it's putting me off. Stop tapping your pen, it is putting me off. எது என்னுடைய கவனத்தை கலைக்கிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த புட் மீ ஆஃப் உடைய ரெண்டு அர்த்தங்களும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த சென்டென்சஸ் நீங்க ட்ரை பண்ணுங்க. நான் ஒரு தடவை அவங்களுடைய கிச்சனை போய் பார்த்தேன். அந்த இந்த டர்ட்டி கிச்சனை பார்த்ததுலேருந்து அந்த ரெஸ்டாரண்ட்ல நான் சாப்பிட்ற ஆசையே போயிடுச்சு அப்படின்னு நம்ம சொல்லணும். கதையை சொல்லிட்டதுனால, அவ கதையை சொல்லிட்டா அதனால புத்தகம் படிக்கிற ஆர்வமே போயிடுச்சு. அவ கதையை சொல்லிட்டதுனால புத்தகம் படிக்கிற ஆர்வமே போயிடுச்சு அப்படி சொல்லணும். கேமரா ஃபிளாஷஸ்னால அந்த பேச்சாளருக்கு கவனக்குறைவு ஏற்படுத்துது அப்படின்னு நம்ம சொல்லணும். ஸோ இந்த த்ரீ சென்டென்சஸை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கான ஆன்சர்ஸை நாளைக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். அஃப்கோர்ஸ் நேற்றைய வீடியோவில் நம்ம சொல்லியிருந்த சென்டென்சஸோட சென்டென்சஸ் இங்கே இருக்குது, நீங்கள் செக் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் நாம் put me off, put someone off அப்படின்ற ஃப்ரேசல் வேர்பை யூஸ் பண்ணி எப்படி எனக்கு ஒரு விஷயம் பிடிக்காம போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறதோ, இல்லை என்னுடைய கவனம் கலையுது சிதையுது அப்படின்னு சொல்கிறதோ எப்படி சொல்கிறது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.